அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Bismillah kitchen. Bismillah கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நுரையீரல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போகிற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபஸ்ட்டு வந்து ஈரல் வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி வெறும் பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க வச்சது இந்த மாதிரி தண்ணி வரும். மறுபடியும் ஒரு கிளறு கிளறிட்டு மறுபடியும் மூடி வச்சிடணும். மூடி வைக்கும் போது வந்து அந்த தண்ணி வரும் இல்லையா, அது நல்லா கிளறி பிடிக்க விடாமல் இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி கிளறி ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி தண்ணி வரும். அந்த தண்ணி வந்து தேவையில்லை. அந்த தண்ணி வந்து நம்ம நீக்கிற மாதிரி வரும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம மிளகு சீரகம் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கறியை நம்ம வந்து எடுத்து கிளறி பார்க்கணும். இப்போ கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசு நல்லா வெந்து இருக்கா, நல்லா வெந்து நல்லா அந்த தண்ணி வந்திருக்கும் பாருங்கள். இந்த தண்ணியை வந்து ஒரு நல்ல பாத்திரம், நம்ம கீரை வடிப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி வடிகட்டலாம். வடிகட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் வெங்காயம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு 100 கிராம் ஆயில் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து அது கூட நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கல. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா வதங்கணுங்க. லைட்டாக உப்பு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதக்கணும். ஒரே ஒரு கப்பு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அது கூட நம்ம வந்து கறி வேக வச்சு அந்த தண்ணி வடித்து வச்சுருக்கோம்னா அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். தண்ணி சேர்க்க தேவையில்லை. அந்த தண்ணி அதிலே வரும், அதே வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். ஒரு கொதிலேருந்து 2 கொதி வெந்தால் போதும். தண்ணி உங்களுக்கு ட்ரையாக வேணால் தண்ணி நல்லா வற்றிக்கலாம். இல்லை அந்த கிரேவி பதம் தேவை அப்படின்னா நீங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு நல்லா கிளறிக்கிறணும். இப்போ நல்லா வந்து கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா அதிலே தெரியும் வெந்தது.
குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் அளவாக தான் இருக்கும். இறக்க போகும்போது வந்து மிளகுத்தூள் நம்ம நுணுக்கி வச்சுருக்கல, அதை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு சுவையான நுரையீரல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.